விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். குட் மார்னிங் அண்ணா.
குட் மார்னிங், வாருங்கள்.
இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் எப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
ம்.
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன் அண்ணா.
சொல்லுங்க.
இன்னைக்கு பொற்கால புதன்னாலும் நல்ல நல்ல பாட்டெல்லாம் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப காலையிலேருந்து நல்ல நல்ல பாட்டு நிறைய வந்துட்டு இனி நாங்கெல்லாம் பக்கத்துல இருக்கிற நாள் தானே இன்றைக்கு.
ம்.
ரேடியோவுக்கு பக்கத்துல இருப்போம்.
அதுதானே. ம்.
நான் மட்டுமில்லை, சூரிய சொந்தங்கள் எல்லாரும். என்ன 48 அம்ச புரிந்துணர்வு சஜித்துக்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆதரவு.
ம்.
மனோதிகா பகிரங்கமாக அறிவிப்பு. தமது ஆதரவு வேட்பாளருக்கு தீர்க்கமாக அமையும் என்றும் தெரிவிப்பு.
இப்போ சஜித் பிரேமதாஸ் தரப்பு தமிழ் மக்களுடைய வாக்குகளாலும் பலப்படுத்தப்படுவதற்கான சூழல் உருவாக்கப்பட்டிருப்பதாகத்தான் அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகின்றன.
பேச்சுக்கள் அடிபடுது என்னன்னா, அப்ப இவைகளும் வந்து 48 அம்ச புரிந்துணர்வுடன் அவ சஜித்துக்கு ஆதரவு என்று சொல்லித்தான் சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
நேற்று 2 கட்சிகள் ஆதரவு தெரிவிப்பதாக அந்த தங்களோட பதில சொல்றதுக்கு முடிவை சொல்றதுக்கு இருந்தவங்க ரிஷாட் பதியுதீன் கட்சி இன்னும் அறிவிக்கல.
ம். கொஞ்சம் டைம் கேட்டிருக்காங்க.
டைம் காட்டுறேன், யோசிக்கன்னு இருக்கிறார் போல என்ன
திரும்பவும் நாங்கள் தங்களுடைய தரப்பு சந்தித்து கலந்துரையாடி ஒரு முடிவெடுக்குமா?
முடிவெடுப்பாங்க. அப்ப இவைகள் நேற்றைய தினம் தங்களோட ஆதரவை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் 48 அம்சம் புரிந்துணர்வு கடவுளே.
ம்.
பெருமுனவின் வேட்பாளர் என்று அறிவிக்கப்படுவார். சாகல கேரியவசம் தெரிவிப்பு. பிரிந்தவர்கள் மீண்டும் இணைவர் என்கிறார் நாமல் ராஜபக்ச. கதைதான் அடிபடுகிறது.
ம்ஹும்.
இதுலையும் வந்திருக்குது வீரகேசரிலையும். பெருமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ரணிலுக்கு ஆதரவாக 102 உறுப்பினர்களாம். பாத்தீங்களா, மொட்டு கட்சி சொல்லிக்கொண்டே இருந்தது என்னன்னா ஆரம்பத்தில் இருந்த ஒரு வேட்பாளர் இறக்குவோம் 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 இறக்குவோம்.
ம். ம்.
அப்ப நேற்று நாமல் தம்பின பேர் அடிபட்டிருக்கு.
ம். மற்றது இறுதி நேரத்தில் திடீரென்று தம்மிக்க பெரேரா விலகிறதா அறிவித்திருக்கிறார்.
அவர் தனது தனிப்பட்ட காரணங்களுக்காக
ம். போட்டி களத்திலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்திருக்கிறார்.
அப்ப இப்படியா கிடக்குது கிடக்குது.
ம். ம்.
மகிந்தவின் அனுமதியுடனேயே ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு, அமைச்சரவை பேச்சாளர் தகவல்.
ம்.
பாத்தீங்களா?
ம்.
தாமனமா டோமனமான சம்பள அதிகரிப்பை பெற்றுக் கொடுப்பேன், 12ஆம் திகதி நிர்ணய சபையுடன் பேச்சு என்கிறார் ஜீவன் தொண்டமான்.
ம்.
ஜனாதிபதிக்கு ஆதரவா திருமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் மறுப்பு.
ம். முதல்ல ஆதரவென்றார்கள், பிறகு இப்ப மறுப்பென்றார்கள்.
இப்ப பிரஸ் மீட்டிங் நேற்று போட்டிருக்கு நம்ம போல இருக்குது.
பாத்தீங்களா? ம்.
அதுல பேப்பர் எல்லாம் எடுத்து வச்சு காட்டிக்கண்டு ஆதரவு சங்கம் மறுப்பு தெரிவித்தது புகைப்படத்துடன் வந்து கிடக்குது.
சரி,
தமிழர்களின் வாக்குகளை பெறுவதற்கான குண்டு மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் குறித்து விமல் வீரவன்ச சபையில் குற்றச்சாட்டு.
என்னவா என்னவா என்னவா?
தமிழர்களினுடைய வாக்குகளை பெறுவதற்கான குண்டு அப்படின்னு கிடக்கண்ணா.
ம்
மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் இருக்குதானே, அதை வந்து இவர் தமிழர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான ஒரு முயற்சி அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கார் போல இருக்கு.
ம் ஆஹா
ஓ, அப்படித்தான் கிடக்குது. தினக்குரலையும் அப்படித்தான் கிடக்கு.
ஆ
தமிழ் வாக்குகளுக்கான தேர்தல் குண்டாகும் மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டம் மூலம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் சரி சரி சரி.
கட்டுப்பணம் செலுத்தினார் அனுரகுமார திசாநாயக்கா, அவரும் கட்டி போட்டார்.
ஆம்.
அதே மாதிரி பங்களாதேஷ் பாராளுமன்ற கலைப்பு, இந்து ஆலயங்கள் வீடுகள் மீது தாக்குதல், பலியானவர்களுடைய தொகை 400ஆக உயர்வு.
ம் ம் அங்கே அந்த ஆர்ப்பாட்டம் பிறகு வேறு விதமாக மாற பார்த்தது.
ஓ,
சிறுபான்மையினராக இருக்கின்ற இந்து மதத்தைச் சேர்ந்தவர்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அவற்றை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு தரப்பு கடமைகளில் ஈடுபட்டது.
விடுபட்டது
இப்படியாக அங்கே ஒரு நிலைமை கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கிறது.
இருக்கு.
ம்
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக கட்டமிடப்பட்ட செய்தியாக, ஜனாதிபதி வேட்பாளர்களை ஓரிடத்துக்கு அழைக்க ஆயிரக்கணக்கான பிக்குகள் இறங்குவர், நாடு தொடர்பான தங்கள் யோசனைகளை கையளிக்க நடவடிக்கை என்கிறார் ஞானசார தேரர்.
ம்
அவர் எல்லாரையும் ஒன்று கூட்ட போறார் போல கிடக்கு. என்ன பிக்குமார்களை.
ம் சரி, அடுத்து.
அமைச்சரவை பிளவுபட்டதா இல்லை என்கிறார் அமைச்சர் பந்துல.
ம் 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 ம்
நாட்டின் அடுத்த செய்தி என்ன, நாட்டை அனுரவிடம் ஒப்படைக்க மக்கள் தயாராம், விஜித ஹேரத் கூறுகிறார்.
அவர் அப்படி சொல்றதுக்கு மக்கள் தயாரா இருக்கணுமே.
அதுதான்.
மக்கள் தானே முடிவெடுக்கணும்.
ஓ,
மக்கள் எதற்கு தயாராவார்கள் என்று இவர்களுக்கு தெரியாது
இவர்களுக்கு தெரியாத நாட்டை அனுரவிடம் ஒப்படைக்க மக்கள் தயாரா.
என்று விஜித ஹேரத் சொல்லியிருக்கிறார்.
ஆமண்ணா,
மக்கள் என்ன சொல்ல போகிறார்கள் அப்படின்றத நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கிறோம்.
பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம்
அடுத்த வாரத்தில் மேலும் பல கிரக பயிற்சிகள், நாமளுடன் 12 எம்பிக்கள் மட்டுமே.
ம்
அடுத்ததாக மொட்டின் வேட்பாளர் நம்பிக்கை என்றால் மேலும் பலர் விலகுவராம்.
ஆஹா, அதான் விலகிறேன்.
அவர்தான் சொல்லி போட்டார் என்ன.
ம் ம்
ரணில் வந்திராவிடின் பங்களாதேஷ் நிலைமை இங்கு வந்திருக்குமாம் என்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ம்
இவர் வந்து யார் என்று சொன்னால் சொன்னது அரசு தரப்பு எம்பி பிரேம் நாச்சி தொலைவத்த தெரிவித்தார்.
ஆஹா. திரும்ப அந்த பேரை சொல்லிவிடுங்க, அவருடைய பேரை.
அனுரகுமார அரசு தரப்பு எம்பியான பிரேம் நாச்சி தொலைவத்த
சரி.
அனுரகுமாரவும் கட்டுப்படும் என்கிற செய்தியிலையும் வந்து கிடக்கிறது. தமிழ் முற்போக்கு கூட்டணி சஜித்துக்கு நிபந்தனையுடன் ஆதரவு, அரசியல் குழு ஏகமனதாக தீர்மானம் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது. மீனவர் பிரச்சனைக்கு விரைவில் நிரந்தர தீர்வாம் ஜெய்சங்கர் தெரிவித்திருக்கிறார். புத்தளம் கடலுக்குள்ளும் புகுந்த இந்திய மீனவர்கள், புத்தளம் கடலுக்குள்ளும் புகுந்த இந்திய மீனவர்கள் 2 படகுகள் 22 மீனவர்கள் கைதாமண்ணா.
1700 ரூபாவுக்காக சம்பள நிர்ணயுடன் சபையுடன் பேச்சாம். சம்பள நிர்ணய சபையுடன் பேச்சு 12ஆம் தேதி சந்திப்பு என்கிறார் அமைச்சர் ஜீவன்.
சரி சரி.
திருக்கோணேஸ்வர ஆலயத்தை காப்பாற்ற முன்வாருங்கள், கன்னி உரையில் திருகோணமலை எம்பி குகதாசன் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
அவருடைய முதலாவது உரை ம் ம்
நேற்று அவர் சொல்லியிருக்கார், திருகோணேஸ்வர ஆலய சூழல்லன்னா சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கடைகளினால் கோயிலின் புனிதத்தன்மை கெடுகிறதாம்.
ம் ம்
இங்க சில சமூக விரோத செயல்பாடுகளும் இடம்பெறுகின்றதாம்.
ம்.
அவர் தன்னை கன்னி உரையில சொல்லியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். அதாவது இந்த சம்பந்தன் அவர்களுடைய என்ன இடத்துக்கு வந்தவர் அவருடைய முதலாவது கன்னி உரையினை நிகழ்த்தினார்.
இடத்துக்கு வந்தவர் இவர்
அதன் போது இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாடு முழுவதும் இருந்து அழைக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு 5000 ரூபாய் வவுச்சரா கேள்விக்குருடன் ஒரு செய்தி வந்திருக்கண்ணா.
ம் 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 ம்.
சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வரேன்.
சரி சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். நல்ல பாட்டுகளை தொடர்ந்து போடுங்க. பாய், டாட்டா.
பேப்பர் படியம் போலாம்.